குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு சபரிமலைக்கு போய் ஐயப்பனை தரிசனம் பண்ணிருக்காங்க. ஏற்கனவே இவங்க வரதுனால மற்ற பக்தர்களுக்கு அனுமதி கிடையாது இரண்டு நாட்களுக்கு அப்படின்னு தேவஸ்வம் போர்டு அறிவித்தது ஒரு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்திருச்சு. ஏன்னா இந்தியா முழுவதும் பல பக்தர்கள் ஐயப்பனை தரிசனம் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக வராங்க. அப்படி இருக்கும் பொழுது திடுதப்புன்னு இப்படி ஒரு அறிவிப்பு வந்தது பக்தர்களிடையே ஒரு கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. இன்னைக்கு திரௌபதி முர்மு நேரடியாக ஐயப்பனை தரிசனம் செய்யக்கூடிய ஒரு போட்டோ வெளியே வந்து மேலும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. பொதுவா சவுத் இந்தியால இருக்கக்கூடிய, அதுவும் குறிப்பாக கேரளால இருக்கக்கூடிய கோவில்கள்ல பாத்தீங்கன்னா நீங்க எவ்வளவு பெரிய விஐபியா வேணாலும் இருக்கலாம். ஆனா சுவாமி தரிசனம் செய்யும் பொழுது அங்கே மூல கர்ப்ப கிரகத்தில் இருக்கக்கூடிய மூர்த்தியை போட்டோ எடுக்கக்கூடாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டா ரூல்ஸ் இருக்கு. திரௌபதி முர்மு அவர்களுக்கு மட்டும் ஏன் விலக்கு கொடுக்கப்பட்டது? எதற்கு கர்ப்ப கிரகத்தில் இருக்கக்கூடிய ஐயப்பன் விக்கிரகத்தை திரௌபதி முர்மு சாமி கும்பிடுற மாதிரி இருக்கக்கூடிய போட்டோ சமூக வலைதளங்கள்ல வெளியிடுறீங்க? இது மக்களுடைய மத நம்பிக்கையை புண்படுத்துற மாதிரி இல்லையா? அப்ப மற்ற பக்தர்களுக்கு ஒரு ரூல், குடியரசுத் தலைவருக்கு ஒரு ரூலா அப்படிங்கிற கேள்விய சமூக வலைதளங்கள்ல மக்கள் எழுப்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்க. மத நம்பிக்கை அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒண்ணுதான், கடவுள் முன்னால யாரும் ஸ்பெஷல் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது பதவியில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஏன் இந்த சிறப்பு சலுகை அப்படிங்கிற கேள்வி நியாயமான கேள்வியாத்தான் இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க.